என்னது, ஒரு தேக்கு மரம் 1 லட்சமா? ஒரு மகோகனி மரம் 1.5 லட்சமா? குமிழ் தேக்கு டன்னு 11,000மா? இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு.
இந்த கஜா புயலில் வந்து தேக்க மரம் சாஞ்ச மரத்தை 7 மரத்தை ஒரு மரம் 1 லட்ச ரூபா அப்படின்னா தர்றேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க 6 லட்ச ரூபாய்க்கு கேட்டாங்க. உடனடியாக 50,000 சேர்த்து 6.5 லட்ச ரூபாய்க்கு அந்த 7 மரத்தையும் கொடுத்தேன்.
இப்போ நான் நிற்கிற அந்த மரமே மகாகனி 15-18 வருஷம் இருக்கும். இப்போ நம்ம பக்கத்தில் லோக்கலில் ஒரு பையன், நம்ம கொன்னக்காடு ஆத்தாட்டு பையன் ஒரு பையன் இருக்கா. இப்போ மரத்து முதல்ல அழடா தம்பி அப்படின்னா ஹைட் வந்து 20 அடி இருக்குண்ணே, 85 சுற்றளவுண்ணே, 65 அடி கன அடி வரும்ண்ணே அப்படின்னா 21 பலா விழும்னு சொன்னான். இதோட ரேட்டு வந்து என்ன சொன்னான்னா 3.25 லட்ச ரூபா சொன்னான் அந்த பையன். இவன் சொல்லிட்டு போய் ஒரு 2 மாதம் கழிச்சு இன்னொரு வியாபாரி வந்தார், வடகாடு வியாபாரி நினைக்கிறேன். அவர் வந்து அந்த 1.5 லட்ச ரூபாய் கேட்டார் அந்த மரத்தை.
2011 குமுளி அண்டு மலைவேம்பு சாகுபடி பண்ணேன். 2018 குமுளியை எடுத்துட்டேன். ஒரு திண்டுக்கல்லேருந்து ஒரு வியாபாரி வந்து டன்னு வந்து 11,000 ரூபா சொன்னேன். அவங்க ஒரு 100 ரூபா குறைச்சிக்கிட்டு 10,900க்கு வாங்கிட்டாங்க. ஒரு 30 டன்னு வந்துச்சு. அதனுடைய மதிப்பு வந்து அன்றைக்கு வந்து எனக்கு ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு போனது.
இந்த மாதிரி நீங்களும் மரங்கள் வளர்த்து லட்சங்கள்ல ஒரு விவசாயியா சம்பாதிக்க முடியும். ஆனா அதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. மண்ணோட வகைகள், மண் கண்டம், மண்ணுக்கேற்ற மரங்களை தேர்வு செய்யறது, மரம் நடும் வழிமுறை, நீர் மற்றும் உர மேலாண்மை, பூச்சி மற்றும் நோய் தாக்குதல். இது மாதிரி மரம் சார்ந்த விவசாயத்துல ஏற்படுற அனைத்து சந்தேகங்களுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கிற வகையில ishaவோட காவேரி கூக்குரல் மாதாந்திர கலந்தாய்வு கூட்டத்தை வருகிற 24/8/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கடலூர், காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், சிவகங்கை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, திருப்பூர், திருவாரூர், தூத்துக்குடி, மயிலாடுதுறை, விருதுநகர், விழுப்புரம், வேலூர் ஆகிய 14 மாவட்டங்கள்ல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த கலந்தாய்வுல கலந்து கொள்ள அனுமதி இலவசம். ஆனா முன்பதிவு அவசியம். முன்பதிவு செய்ய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்கை பயன்படுத்தி பதிவு செய்யலாம். அனுபவம் வாய்ந்த காவேரி கூக்குரல் களப்பணியாளர்களை சந்திச்சு விவசாயிகள் எந்த விதமான சந்தேகங்களையும் கேட்கலாம். உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். எல்லோரும் வாங்க, மரம் நட்டு லட்சத்துல சம்பாதிங்க.